இன்னைக்கு டேட் என்ன? ஜூன் 14 இல்லையா? ஓகே, நாளைக்கு வந்து லீவ் அப்படிங்கிறதுனால, ஹாலிடே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஜூன் 15. ஜூன் 15 வந்து என்ன தினம் நாளைக்கு அப்படின்னா முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு தினம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்கள் இருக்காங்க இல்லையா, வயதானவங்க, அவங்க கண்டிப்பா அவங்களோட யங் ஏஜ்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, உங்களை படிக்க வச்சிருப்பாங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சிருப்பாங்க. ஆனா வயசானதுக்கு அப்புறம் அதே மாதிரி ஆக்டிவா இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க ஒரு காலத்துல கண்டிப்பா வயசாகும், அவங்க வீட்டுல அமைதியாக தான் உட்காந்துருக்க முடியும். அவங்களால முடிஞ்ச வேலையை மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும். ஆனா நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்திருப்போம், என்ன சும்மாவே இருக்க, எந்த வேலையும் செய்யவே மாட்டேங்கிறீங்க, சும்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, எது பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் இரிட்டேஷன் ஆகுமா? கண்டிப்பா இரிட்டேஷன் அப்படிங்கிறது ஆகும். ஏன்னா நம்ம அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாவே பார்த்திருப்போம், நமக்கு எல்லா விஷயங்களும் அவங்க உதவி பண்ண மாதிரி நம்ம பார்த்திருப்போம். திடீர்னு அவங்களால எந்த ஒரு விஷயமும் நமக்கு பண்ண முடியாது, வெறும் அட்வைஸ் மட்டும்தான் கொடுக்க முடியும், பிசிக்கல் ஒர்க் எதுவுமே நமக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கோபப்படாம இரிட்டேஷன் ஆகாம நீங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து அவங்களுக்கு புதுசா இருக்கும். இப்ப இருக்கிற ட்ரெண்ட் வேற, முன்னாடி இருக்கிற ட்ரெண்ட் வேற இல்லையா? அப்படிங்கிறப்போ நம்ம இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது தவறா படலாம், இல்லையா? தவறா படலாம், கொஞ்சம் வித்தியாசமா தெரியலாம். ஸோ நம்ம அவங்க மேல கோவப்பட்டு அவங்களை திட்டுறதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம்? புரிய வைக்கலாம். என்ன பண்ணலாம்? புரிய வைக்கலாம். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்க எல்லாமே யங் ஜென்ரேஷன்ல இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு முக்கிய வேலையே என்ன தெரியுமா? நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க படிக்கிறீங்க, இதெல்லாம் ஓகே. அது எல்லாத்தையும் தாண்டி நீங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே சரியானதுதான், ஒழுக்கமானதுதான், எந்த விதத்துலயும் தவறா போயிடாது அப்படிங்கிற விஷயத்த உங்க அம்மா அப்பா கிட்டயோ உங்க தாத்தா பாட்டி கிட்டயோ நீங்க ரொம்ப புரியும்படி எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு ஜென்ரேஷன்ல நீங்க இருக்கீங்க, சரியா? சோ எடுத்து புரிய வைங்க, கோவப்படாதீங்க. அவங்க மேல நீங்க என்ன பண்ணக்கூடாது, வன்கொடுமை, கொடுமைகள், வார்த்தையால திட்டுறது, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறது கூட ஒரு வகையான ஒரு கொடுமை தான். நம்ம அவங்கள போட்டு வன்கொடுமை பிசிக்கலா அபியூஸ் பண்ணா மட்டும்தான் அபியூஸ்னு கிடையாது, வார்த்தைகளா அவங்கள ஹர்ட் பண்ணா கூட அதுவும் அபியூஸ் தான். ஸோ அதை ஒழிக்கணும், அது தொடர்பான விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளைக்கு ஜூன் 15 முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு தினமா நம்ம வந்து அனுசரிச்சு வரோம், சரியா? உலக சுகாதார நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஆம் தேதியை முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு தினமாக அனுசரித்து வருகிறது. ஸோ அதுக்கான ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்கலாமா? உறுதிமொழி எடுத்துக்கலாமா? Okay, please stand up, stand straight. Start பண்ணலாமா?
முதியோருக்கு எதிராக இழைக்கப்படும் அனைத்து வகை கொடுமைகளையும் இவை வாய்மொழியாகவோ வன்முறை மூலமாகவோ பொருளாதார ரீதியாகவோ எந்த உருவில் வந்தாலும் அவற்றை களைவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன்.
ஒரு முதியவர் கொடுமைப்படுத்தப்படுவதை
ஒரு முதியவர் கொடுமைப்படுத்துவதை
முளையிலேயே கண்டுபிடித்து தடுக்கவும் அறவே நீக்கவும்
கண்டுபிடித்து தடுக்கவும் அறவே நீக்கவும்
என் சொந்த முயற்சியாலும்
என் சொந்த முயற்சியாலும் தேவைப்பட்டால் அரசு மற்றும்
தேவைப்பட்டால் அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்களின் துணையோடும்
தொண்டு நிறுவனங்களின் துணையோடும் பாடுபடுவேன் என உறுதி கூறுகிறேன்.
பாடுபடுவேன் என உறுதி கூறுகிறேன். மேலும் அவர்களுடைய அனைத்து வகையான தேவைகளுக்கும்
மேலும் அவர்களுடைய அனைத்து வகையான தேவைகளுக்கும், அதாவது உடல் வளத்துக்கும் பாதுகாப்புக்கும் அன்பு மற்றும் மனவளத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அங்கீகாரத்திற்கும் இடையூறு ஏற்பட்டால்
அதாவது உடல் வளத்துக்கும் பாதுகாப்புக்கும் அன்பு மற்றும் மன வளத்துக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அங்கீகாரத்திற்கும் இடையூறு ஏற்பட்டால் அவற்றை தடுத்து பாதுகாப்பேன்
அதை தடுத்து பாதுகாப்பேன் என்றும் உறுதி கூறுகிறேன்.
என்றும் உறுதி கூறுகிறேன்.